Sindhu Bhairavi new promo இனிமேல் நான் தான் உனக்காக எல்லாம் எடுத்துகிட்டு வர போகிறேன் டாக்டர் அப்படின்றாங்க. நீ நான் எடுத்துகிட்டு வர சாப்பாடு நீ மட்டும் சாப்பிடு அப்படின்ட்டு சொல்லிட்டு ஸ்னேகாவை பார்த்து முறைச்சிட்டு போகிறாங்க. சிவா என்ன சிவா நடந்துட்டு இருக்கு? அவ இவ்வளோ சொல்கிறா, பதிலுக்கு ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிற, என்ன சொல்ல சொல்கிற சொல்லு ஸ்னேகான்றாங்க. சிவா நீ ரொம்ப மாறிட்டீங்க பார், அவள் எடுத்துகிட்டு வந்துட்டு போட்டுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, தேவையில்லாத பெரியம்மா கிட்ட சொல்லுவா, எப்போ பார்த்தாலும் பெரியம்மா பெரியம்மான்ட்டு இதை பற்றி மட்டும்தான் பேசுவீங்க பாரு ஸ்னேகா, பெரியம்மாக்கு மறு வார்த்தை நான் எதுவும் பேச மாட்டேன்ற மாதிரி சொல்லிட்டு சிவா போயிடுறாங்க. ஸ்னேகா பயங்கர டென்ஷனாக இருக்காங்க. ச்சே, இந்த சிவா ஏன் இப்படி இருக்கான், அவனை புரிஞ்சுக்கவே முடியலையே, பெரியம்மான்றானா இல்லை இவன் மேலே அவனுக்கு காதல் வந்துடுச்சா, எனக்கு ஒன்றுமே புரியல சிவா, நான் யாருக்காகவும் உன்னை விட்டு கொடுக்கவே மாட்டேன் சிவா, ஏன்னா நீ எனக்கானவன், அவ்வளோ சீக்கிரத்தில் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு பயங்கர டென்ஷனாக இருந்துட்டு இருக்காங்க. சிந்து இருந்துட்டு ஒரு நிமிஷம் டாக்டர் ஸ்னேகா அப்படின்றாங்க. என் புருஷனை என்கிட்ட இருந்து பிரிக்கலான்னு நீ பிளான் போட்டுட்டு இருக்க, ஆனால் நீ என்ன பிளான் போட்டாலும் அது நடக்காத ஒரு காரியம், கண்டிப்பாக என்னுடைய டாக்டர் எனக்கு மட்டும்தான், வேறு யாருக்குமே நான் சொந்தமாக விட மாட்டேன் அப்படின்னு சவால் விட்டு போகவும் ஸ்னேகாவுக்கு பயங்கர கோபமாக வருது. ஸ்னேகா இனி என்ன பண்ண போகிறாங்க, சிந்துவை எப்படி துரத்தி அடிக்க போகிறாங்கட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.